தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தத்திலே நம்மை வழிநடத்துவாராக. இந்த வாரத்திலே நாங்கள் தாயார் தினம், அன்னையர் தினத்தை கொண்டாட போகிறோம். மதர்ஸ் டே கொண்டாட போகிறோம். மார்ச் 8ஆம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த வாரத்திலே நான் பெண்களை பற்றி வேதத்திலிருந்து சில காரியங்களை பார்க்க போகிறோம். ஆண்டவர் நம்மை அழகாக, ஆச்சரியமாக, வல்லமையாக படைத்திருக்கிறார். பெண்களால் அநேக காரியங்களை செய்ய முடியும். அதான் வேதம் சொல்லுகிறது. புத்தியுள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ரெண்டு காரியம் நம்முடைய கையிலே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மால் கட்டவும் முடியும், அழிக்கவும் முடியும். பெண்களால் கட்டவும் முடியும், குடும்பத்தை கட்ட முடியும், அழிக்கவும் முடியும். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஆண்டவர் நம்மை வல்லமையாக, பவர்ஃபுல்லாக, we are so powerful. எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிற காரியம், you are so powerful, we are so powerful. அப்படியாக இருக்கிறபடியினால் தான் ஆண்டவர் அங்கே 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நமக்காக போட வேண்டியதா இருக்கு. நாங்கள் மிகவும் வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறபடினால் ஆண்டவர் இந்த காரியத்தை நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அங்கே சப்மிஷன் வருகிறது. குடும்பத்திலே குடும்ப தலைவன் கீழாக இருக்கும்படியாக மனைவிக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்கு. அது எதற்காக சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால் நம்முடைய பாதுகாப்புக்காக. நீங்கள் சில உதாரணங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த காட்ஸ் ஹைரார்கி அது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கும் என்றால் குடை போல போட்டு காட்டியிருப்பார்கள். பிதாவை ஒரு குடையாக, அதுக்கு கீழாக குமாரனை ஒரு குடையாக, அதுக்கு பின்பாக கணவனை ஒரு குடையாக, அதுக்கு பின்பாக மனைவி ஒரு குடையாக, அதற்கு கீழாக பிள்ளைகள் வருவார்கள். இந்த குடையை நாங்கள் எதற்காக பயன்படுத்துகிறோம்? மழையிலிருந்தோ வெயிலிருந்தோ நம்மை பாதுகாப்பதற்காக. அதே காரியம்தான் பிரியமானவர்களே. அந்த சப்மிஷன் நமக்கு இருக்கும்போது, அந்த குடை நாங்கள் பிடித்து கொள்ளும் போது அது நமக்கு எல்லா விதத்திலும் ஸ்பிரிச்சுவல் வழியாகவும் பிசிக்கல் ரீதியாகவும் எல்லா விதத்திலும் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. ஆனால் அந்த காரியம் என்ன? அந்த குடையை நாம் தான் பிடிக்க வேண்டும். அந்த ஹேண்டில் நம்முடைய கையிலே தான் இருக்கிறது. அந்த குடையை நாங்கள் சரியாக பிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பு உண்டு. அதற்காக சப்மிஷன் வந்து பெண்கள் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, நம்முடைய பாதுகாப்புக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் சரியாக பிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு பாதுகாப்பு உண்டு. இல்லை தேவையில்லை என்று மடித்து வைத்தோம் என்று சொன்னால், அல்லது பிடிப்பதை விட்டு விட்டோம் என்று சொன்னால் அதனால் பாதிக்கப்படுவது நாங்கள் தான். ஆக பெண்களாகி நாங்கள் ஆண்டவர் நம்மை விசேஷித்தவர்களாக, ஆசீர்வாதமாக வாழும்படியாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, குடும்பத்தை கட்டும்படியாக, சபையை கட்டும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக நம்மை படைத்திருக்கிறார்.
வேதத்திலிருந்து சில உதாரணங்களை நாங்கள் இந்த வாரம் முழுவதும் பார்க்க போகிறோம். அதிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அதை எப்படி பயன்படுத்த முடியும், இன்னும் அதிகமாக நாங்கள் தேவனுக்காக எப்படியாக காரியங்களை செய்ய முடியும், இன்னும் அழகாக நம்முடைய குடும்பத்தை எப்படி வழி நடத்த முடியும் என்று இந்த காரியத்திலே நாங்கள் பார்க்க போகிறோம். மற்ற செய்திகளைப் போல என்னுடைய செய்தி அல்ல. நான் பேசுகிற காரியங்கள் வித்தியாசமாக இருக்கும். கர்த்தர் ஒவ்வொருவரை ஒவ்வொரு நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார், ஒவ்வொரு வேலைக்காக அழைத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் குறித்த கிருபையை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிற காரியம் Women are so influential. நாங்கள் மிகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோம். அடுத்து பார்க்கலாம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி. அதன் கனியை பறித்து புசித்து, ஏவாள் அந்த விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இங்கே ஒரு ஏவாளை பற்றி பார்க்கிறோம். அவள் செய்த காரியம், அந்த ஆண்டவர் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை பறித்து புசித்து அதன் பின்பாக தன் கணவனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இங்க நான் சொல்ல போற காரியம், அவனும் புசித்தான். ஆதாம் அந்த கனியை சாப்பிட்டான். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே 16, 17 இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், 17ஆம் வசனம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் ஆதாமுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். அந்த நேரத்தில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், ஏவாள் இல்லை. ஆண்டவர் ஆதாமுக்கு இந்த கட்டளை கொடுக்கும் போது ஏவாள் இல்லை. நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது சில காரியங்களை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு வாசித்தீர்கள் என்று சொன்னால் இன்னும் அதிகமாக நீங்கள் வேதத்தை நேசிப்பீர்கள். இந்த அடிப்படை காரியங்களை மனதிலே வைத்துக் கொண்டு நாங்கள் வாசித்தோம் என்று சொன்னால் இன்னும் அதிகமாக நாங்கள் வேதத்தை நேசிப்போம். இந்த காரியங்கள் சொல்லும் போது ஏவாள் அங்கே இல்லை. ஆண்டவர் ஆதாமுக்கு சொன்ன காரியம், அந்த விருட்சத்தின் கனியை நீ புசிக்க கூடாது. ஏவாள் செய்த காரியம் என்ன? அந்த கனியை புசிக்க கொடுத்தாள், அவனும் புசித்தான். இங்க நான் சொல்ல வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் சொன்ன கட்டளையே மாற்றி அவர்களை வேறு விதமாக நடத்தக்கூடிய வல்லமை பெண்களுக்கு உண்டு. ஆண்டவர் சொன்ன கட்டளையை மீறி நடக்கும்படி மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய வல்லமை பெண்களுக்கு உண்டு. அதைத்தான் ஏவாளுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கிறோம். சாராயுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை பார்க்கலாம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை பார்க்கலாம். 16:2 இப்படியாக சொல்கிறது. கடைசி பகுதி, ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும், ஆகாரால் என் வீடு கட்டப்படும் என்றால் சாராயின் வார்த்தைக்கு ஆபிரகாம் செவி கொடுத்தார். இங்க சொல்லப்பட்டிருக்கு, Abraham heeded the voice of Sarai. Abraham சாராயுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தான். ஆண்டவர் சொன்ன அந்த கட்டளை, உனக்கு உன்னுடைய புத்திர கொடுப்பேன் என்ற அந்த சொன்ன வார்த்தையை மீறி நடக்கும்படி ஒரு பெண் அங்கே அவனை வழி நடத்துவதை பார்க்க முடிகிறது. இங்கே ஏவாளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஆண்டவர் சொன்ன காரியத்தையே மாற்றி நடத்தி அவனை தவறான வழியிலே நடத்தக்கூடிய வல்லமை அன்று ஏவாளுக்கு இருந்தது. பிரியமானவர்களே, இந்த காரியத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வருகிற காரியம், பெண்களாகிய நாங்கள் மிகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கிருபையை ஆண்டவரை படைக்கும் போது அப்படியாக நம்மை படைத்திருக்கிறார். நாங்கள் இதே காரியத்தை நாங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த முடியும். ஒரு மனுஷனை தேவனுடைய வார்த்தையை மீறும்படி ஒரு பெண்ணால் நடத்த முடியும் என்று சொன்னார். ஒரு மனுஷனை தேவனுடைய கட்டளையிலே நடக்கும்படி எங்களுக்கு எவ்வளவு அதிகமாய் நடத்த முடியும். எனக்கு பிரியமானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பெண்களே, தாய்மாரே, இந்த காரியத்தை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். நாங்கள் மற்றவர்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். இந்த பெண் தேவனுடைய கட்டளையை மீறும்படி அவனை எப்படியாக மாற்றினாள் என்று இங்கே பார்க்கிறோம். அதே சமயத்திலே பெண்களாகிய நாங்கள் தேவனுடைய கட்டளைகளிலே மற்றவர்களை நடக்கும்படியாக நடக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்மிடத்தில் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தைகளை நடக்க வைக்க நம்மால் முடியும். நம்முடைய கணவனை கர்த்தருடைய வார்த்தைகளை நடக்க வைக்க நம்மால் முடியும். நம்மோடு கூட இருக்கிறவர்களை கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க வைக்க நம்மால் முடியும். இன்றைய நாள் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டோம். Women are so influential. Women are so influential. ஏவாளுடைய வாழ்க்கையிலிருந்து பார்த்தோம், சாராயுடைய வாழ்க்கையிலிருந்து பார்த்தோம். எப்படியாக ஆண்டவர் சொன்ன கட்டளையே மீறும்படியாக அப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அவர்களை செலுத்தி இருக்க முடியுமா என்று சொன்னால் நம்மளால் நல்ல விதத்திலே மற்றவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஆகையால் கர்த்தர் கொடுத்த அந்த கிருபையை நம்முடைய வீட்டை கட்டுவதற்கும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கும் அநேக ஜனங்களை தேவன் பக்கமாக வழி நடத்துவதற்கும் அவர்களை கர்த்தராலே முதிர்ச்சி அடைய செய்வதற்கும் பயன்படுத்த கர்த்தர் நம்ம எல்லோரையும் நம் பெண்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.